கேரளாவில் தொழுகை நடத்த அனுமதிக்காத கல்லூரி நிர்வாகத்தை கண்டித்து மாணவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மூவாற்றுப்புழாவில் கிறிஸ்தவ அமைப்பினர் கீழ் செயல்படும் நிர்மலா கல்லூரியில் முஸ்லிம் மாணவர்கள் வகுப்பறையில் தொழுகை நடத்தியதை ஆசிரியர்கள் கண்டித்ததாக கூறப்படுகிறது. மேலும் தொழுகை நடத்த தனி இடம் ஒதுக்குமாறும் அவர்கள் கோரிக்கை வைத்த நிலையில் கல்லூரிக்குள் தொழுகை நடத்தக்கூடாது என கல்லூரி நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இதனால் கோபமடைந்த முஸ்லிம் மாணவர்கள் கல்லூரி முதல்வர் அறையை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.